யார் கதை பார்க்க போகிறோம்னா தில்லையாடி வள்ளியம்மை அவங்க கதையை பார்க்க போகிறோன்னு.
தில்லையாடி.
தில்லையாடி வள்ளியம்மை வந்து சுதந்திர போராட்டத்துக்காண்டி சின்ன வயசுலேயே போராடின உங்க உனக்கு இப்போ எத்தனை வயசு ஆகுது?
நயன்.
நைன் ஆகுதா? இவங்க பதிமூணு வயசுலேயே போராடின ஒரு வீரமான பெ பெண்ணோட வரலாறு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேவா? தில்லையாடி வந்து நாகப்பட்டினம் மாவட்டம் மயிலாடுதுறையில் அடுத்துல உள்ள தில்லையாடி அப்படிங்கிற ஊர் தான் வந்து தில்லையாடி அம்மா மங்களம் அப்படிங்கிறவங்க பிறந்த ஊர். அவங்க அப்பா பேர் முனுசாமி. அவங்க வந்து புதுச்சேரியில் பிறந்திருக்காங்க. இப்போ வந்து மங்களத்தம்மா பிறந்த ஊருக்கே முனுசாமி அவங்க போய் என்ன பண்ணியிருக்காங்க, நெசவு தொழில் பார்த்துருக்காங்க. நெசவு தொழில் பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து நெசவு தொழிலில் போதிய வருமானம் கிடைக்காதனால இவங்க வந்து அப்படி ஊரை விட்டு காலி செஞ்சு எங்கே போகிறாங்க, தென்னாப்பிரிக்காவுக்கு போகிறாங்க, படிக்கிறதுக்காண்டி போகிறாங்க. அப்போ நம்ம தில்லையாடி வந்து பிறந்த இடம் அப்படின்னா தென்னாப்பிரிக்காவில் வந்து ஜோன் ஜோனஸ் பா பார்க் அப்படிங்கிற இடத்துல பிறந்திருக்காங்க. அந்த தென்னாப்பிரிக்காவில் பிறந்திருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து மயிலாடுதுறையில் பிறக்கலை. இவங்க அம்மாவோட பே ஊர் வந்து தில்லையாடி அப்படிங்கிறனால இவங்களுக்கு வந்து அந்த பேர் வந்துட்டு என்ன, வெறும் வள்ளியம்மை இல்லாமல் தில்லையாடி வள்ளியம்மை அப்படிங்கிற பேர் வந்திருக்கு. அப்போ வந்து வெள்ளையர்கள்லாம் இருக்காங்கல்ல, தென்னாப்பிரிக்காவில் வந்து வெள்ளையர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து கருப்பர்கள் அப்படிங்கிறவங்க வந்து தெருக்குள்ளேயே நடக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் வந்திருக்கு. இப்போ கருப்பு இனத்தவர்கள் வந்து வெள்ளையர்கள் நடக்கிற பாதையில் நடக்கவே கூடாது. அதுக்கப்பிறகு கிறிஸ்தவ ஆலயத்தில் வச்சு பண்ணுற திருமணங்கள் மட்டும்தான் செல்லுபடியாகும். இப்போ வந்து நம்ம கோயிலில் தாலி கட்டுறாங்கல்ல, அதெல்லாம் செல்லுபடியாகாது. அப்படியே கல்யாணம் முடிஞ்சாலும் குழந்த பிறந்தாலுமே அவங்களுக்கு வாரிசு அப்படி எதுவுமே கிடைக்காது, அது செல்லவே செல்லாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டத்தை வச்சுருக்காங்க. அப்போது இந்த சட்டத்தை எதிர்த்து யார் போராடுறா அப்படின்னு சொன்னால் மகாத்மா காந்தி வந்து அப்போது வழக்கறிஞராக தான் இருந்திருக்காரு. ரொம்ப பெரிய ஆளாக வரணும். அப்போ தான் ஸ்டார்டிங் மகாத்மா காந்தி வந்து வழக்கறிஞராக வந்து எங்கே தென்னாப்பிரிக்காவில் இருந்திருக்காரு. அப்போ வந்து இவர் வந்து அறவழியில் போராடணும் அப்படின்னு சொல்லி மகாத்மா காந்திக்கு தோணுது. அப்போ வந்து இந்த போராட்டம் வந்து மகாத்மா காந்தி பே பேச வராரு. எங்கே தென்னாப்பிரிக்காவில் பேச வரும்போது அந்த வீரமாக அவர் பேசுறதுல வந்து நம்ம தில்லையாடி வந்து பதிமூணு வயசு தான் ஆகுது. அவங்க வந்து காந்தியோட கொள்கையெல்லாம் பிடிச்சி போய் நம்மளும் நாட்டுக்காண்டி ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு உணர்வு வருது. அப்போ வந்து இவங்க அப்பா வந்து சின்ன வயசுலேயே வந்து இப்படி போராட்டம் நடத்தி சிறை சென்றுறாங்க. திரும்ப வந்து இவங்களுக்கு வந்து காந்தியடிகளோட சேர்ந்து நம்மளும் போராடணும் அப்படிங்கிற துணிச்சல் வருது. நம்மளும் நாட்டுக்காண்டி ஏதாவது பண்ணணும் அப்படின்னு. எத்தனை வயசுல? பதிமூணு வயசு, ரொம்ப சின்ன பொண்ணு. அப்போ வந்து வெள்ளையர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, வந்து சிப்பாய்கள்லாம் இருக்காங்கல்ல, அப்போ வந்து காந்திகள் இப்படி போராட்டம் அறவழியில் நடத்திட்டு இருக்கும்போது ஒரு துப்பாக்கி எடுத்துக்கிட்டு காந்தியை சுட போகிறாங்க. சுட போகும்போது இப்போ தில்லையாடி வள்ளியம்மை ரொம்ப சின்ன பொண்ணு, அவங்க ஒடி வந்து தைரியம் தான், என்ன சுடுடா பார்க்கலாம் அப்படின்னு தைரியமாக இருந்திருக்காங்க. அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வெள்ளையர்கள் அப்படியே பயந்து போய் போயிட்டாங்க, பின்னாடி போயிட்டாங்க. சரி இது ஒரு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுமூகமாக போயிட்டாங்க.
போயிட்டு வரும்போது இவங்க வந்து ரொம்ப வீரமாக இருப்பாங்களாம். அப்போ வந்து ஒரு கட்டுரை மாதிரி காந்தி எழுதி யார் இதை வாசிக்கா அப்படின்னோடனே ஒடி வந்து சின்ன பொண்ணு தானே, ஒடி வந்து நான் வாசிக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வீரமாக படிச்சுக்கிட்டு அவங்க தான் அந்த கட்டுரையெல்லாம் வாசித்தாங்க. அப்போ சின்ன வயசுலேயே வந்து நாட்டுக்காண்டி ஏதாவது பண்ணணும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஒரு இது இருக்குது. அப்போ வந்து இந்த சிப்பாய் ஒருத்தர் சொன்னானா, ஆ உங்களுக்கு நாட் உங்களுக்குன்னு ஒரு கொடியே இல்லை, நீங்கள் என்னத்தை போராட்டம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டிருக்கான். அப்படின்னு சொன்னோடனே கோவத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த முந்தானையில் உள்ள சேலையை கிழிச்சு இதுதான் என்னோட கொடி அப்படின்னு சொல்லி அவன் மூஞ்சில் அப்படி வீசினாங்களாம். யாரு? நம்ம வள்ளியம்மை. இந்த வந்து இந்தியர்கள்ட்ட வேலையை வாங்குவாங்களாமா, சம்பளமே கொடுக்க மாட்டாங்களாம். நிறைய வேலை வாங்கிட்டு சம்பளமே கொடுக்க மாட்டாங்க. அப்போ வந்து இவங்களுக்கு மேலே தலைவரி அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்ம சம்பாத்தியம் பண்ணதில் மூணு பாகம் அரசுக்கு கொடுத்துடணும் அப்படின்னா அவங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு இந்தியர்களை பார்த்தாலே ரொம்ப வந்து அந்த வரி இந்த வரின்னு போட்டு தீட்டியிருக்கான். ரொம்ப கொடுமையும் படுத்திருக்கான். அப்போ இதுக்கு இதை எதிர்த்து யார்? தில்லையாடி வள்ளியம்மை போராடினோடனே இவங்க சிறையில் தூக்கி போட்டாங்க. ரொம்ப இந்த பொண்ணு போராட்டம் பண்ணிகிட்டே இருக்கான்னு சிறையில் போட்ட உடனே சிறையில் பயங்கரமான கொடுமை நடக்கு. கல்லையும் மண்ணையும் போட்டு சாப்பாடு கொடுக்காங்க. இந்த போராட்டத்துலேருந்து அப்படின்னா வாபஸ் வாங்கன்னு சொல்லி நல்ல சாப்பாடு எதுவுமே கொடுக்க மாட்டேங்காங்க. அப்போ இந்த வள்ளியம்மை வந்து இந்த சாப்பாடு சாப்பிடலையும் சிறையில் இருக்க பெண்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்காண்டி நம்ம போராடணும்னு சொல்லி அங்கேயே உண்ணாவிரத போராட்டம் நடத்திருக்காங்க. சாப்பிடவே மாட்டாங்களாம், இவங்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உண்ணாவிரத போராட்டம் நடத்திருக்காங்க. அப்போ இந்த வெள்ளையர்களை ஒருத்தன் சொல்லியிருக்கான், நீ வந்து வரி கட்டிட்டு போயிட வேண்டியதானே, ஏன் இவ்வளோ கொடுமையை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். இல்லை, எனக்குள்ள இதை நான் போராட்டத்தை வந்து விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி இது போராடிக்கிட்டே இருக்காங்க. சாப்பிடாம வைக்காம இருந்துகிட்டே இருக்காங்க. அப்போ வந்து இதில் வந்து இவங்க உடல்நிலை வந்து பாதிக்கப்படுது. உடல்நிலை ரொம்ப மோசமாக வருது. வெள்ளையர்கள் எவ்வளோ சொல்லி இவங்க கேட்கவே இல்லை. அப்போ வெள்ளையர்களுக்கு வந்து சிறையில் வந்து வள்ளியம்மை இருந்தால் பெரிய புரட்சி வெடிக்கும், ஏன்னா அவங்கள அவங்க பேச்சுனா எல்லாத்துக்கும் பிடிக்கும், பெரிய புரட்சி வெடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த தலைவரியை வந்து நீக்கியிருக்காங்க. இந்தியர்கள் மேலே போட்டாங்கல்ல, அவங்க சம்பாத்தியம் பண்ணதில் மூணு பாகத்தை அரசு கொடுத்துடணுமாமா. அந்த வரி அந்த தடை பண்ணிட்டாங்க. அந்த நீங்கள் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைவரியை நீக்கிட்டு நம்ம வள்ளியம்மையை வந்து விடுதலை பண்ணிட்டாங்க. அது ஒரு வெற்றி தானே. அது வந்து இவங்களால தானே கிடைச்சிது, இவங்க போராட்டம் பண்ண போய் தானே கிடைச்சிது. அப்படி போராட்டம் பண்ணி அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. இவங்களை பார்க்குறதுக்கு காந்தியும் கஸ்தூரிபாயும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே, என்ன வள்ளியம்மை திரும்பியும் சிறை சிறைன்னா அச்சமா அப்படின்னு கேட்டிருக்காரு காந்தியடிகள். கேட்கும்போது, இல்லை, நான் நாட்டுக்காண்டி இன்னமும் கூட நான் சிறை செல்ல தயாராக இருக்கேன், என் நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் தைரியமாக பேசியிருக்கா. அப்போ காந்தியடிகளுக்கு வந்து அது ரொம்ப இவ்வளோ ஒரு துணிச்சலான ஒரு பெண்ணா அப்படின்னு ஒரு காந்தியடிகளே வியந்து பார்த்துருக்காரு. காந்தியடிகள் வந்து வாழ்க்கை குறிப்பு எழு எழு எழுதும்போது என்ன எழுதியிருக்காரு, என்னோட சொந்த சகோதரி இறந்த போது கூட நான் இப்படி அழவே இல்லை, ஆனால் வள்ளியம்மை இறந்தப்போ நான் ரொம்ப துயரப்பட்டேன். சத்தியாகிரகம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு போராட்டம் பண்ணணும், உப்பு சத்தியாகிரகம் பண்ணணும், போராட்டம் பண்ணணும் அப்படிங்கிறதே எனக்கு வள்ளியம்மையோட துணிவை பார்த்து தான் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அவர் வள்ளியம்மையை பற்றி நிறைய பாகங்கள் எழுதி வச்சிருக்காரு. அப்போ வந்து இவங்க கரெக்டாக இவங்க பிறந்த தேதியே இறந்துட்டாங்கம்மா. இவங்க பிறந்த தேதி நம்ம சொல்லியிருந்தோம்ல, இருபத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டில் பிறந்திருக்காங்க. இவங்க இறந்தது எப்போனா பிப்ரவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு, பதினாறு வயசுல இறந்து போயிட்டாங்க. பதிமூணு வயசுல இருந்து ஆரம்பிச்சது பதினாறு வயசுல இறந்து போயிட்டாங்க. அப்போ சின்ன பொண்ணாக இருக்கும் போதே நாட்டுக்காண்டி ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் உயிரே என்ன செஞ்சுருக்காங்க, நாட்டுக்காண்டி கொடுத்துருக்காங்க. நம்ம இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம வந்து எவ்வளோ வீரமாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த பெண்மணிகளை பார்த்து தான் புரிஞ்சுக்கணும். அதுக்காண்டி தான் நான் இந்த கிளாஸே உங்களுக்கு எடுத்தேன். ஓகேவா?